அரண்மனை பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 இது மூன்றுமே வெளியாகி இருந்த நிலையில் பாகம் 4ஆனது ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பொங்கல் காரணமாக அந்த திரைப்படம் ஏப்ரல் மாதம் 11ஆம் திகதிக்கும், அதுக்கு பிறகு அதுவும் தட்டுப்பட்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் திகதிக்கும் இந்த திரைப்படம் ரிலீசிங் டேட் தள்ளி போச்சு. ஆனால் இப்போ கடைசியாக மே மாதம் 3ஆம் திகதியான வெள்ளிக்கிழமை அரண்மனை பாகம் 4 வெளியிடப்படுமாறு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் தமன்னா, ராஷி கண்ணா, விடிவி கணேஷ், சந்தானம், சந்தோஷ், கோவை சரளா, யோகி பாபு இந்த மாதிரி நிறைய பேர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அரண்மனை பாகம் 1 இருந்தது போல் அரண்மனை 2ஆம் பாகம் இருக்கல, அதை விட கொஞ்சம் குறைவாகவே அரண்மனை 3ஆம் பாகம் இருந்தது. இந்த மாதிரி போக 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 அந்த அரண்மனையோட சுவாரஸ்யமே இல்லாமல் போன நிலையில் அரண்மனை பாகம் 4ஆனது எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு எல்லாரோட ரசிகர்களோட மனதிலையும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஸோ இந்த படம் ஒரு நல்ல படமாகவும் ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு படமாகவும் அமைய வேணும் அப்படின்னு நம்பிக்கையோடு எல்லாருமே போய் பாருங்கள். பார்த்துட்டு வந்த அந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.